அதனால என் அன்பிற்குரியவர்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், உங்கள் எழுத்தும் பேச்சும் மிகுந்த கவனத்துக்குரியதா. தடித்த வார்த்தைகளை தவிருங்கள். பிறரை விமர்சிக்க வேண்டியது இருந்தால் கண்ணியத்தோடு அழைத்து மதிப்பிற்குரிய ஐயா அவர்கள், பெருந்தகை அவர்கள், போற்றத்தக்க அவர்கள் ஏன் இப்படி செய்தார்கள் என்று சொல்லுங்கள். எல்லாவற்றையும் தேவையில்லாத பேசிக்கொண்டு கூடாது. எதிரி யாரு நண்பர் யாருன்னு முடிவு பண்ணிக்கணும். நீ தேவையில்லாம பேசக்கூடாது. நீ எதிரியை தீர்மானிக்காம என் களத்துக்கு வந்த நீ புரிஞ்சுக்கணும். நீங்க மேடை ஏறி விடுதலை சிறுத்தைகளை பேசுறது, அண்ணன் திருமாவளவனை பேசுறது, அண்ணன் வைகோவை பேசுறது, பாட்டாளி மக்கள் கட்சியை பேசுறது, எழுதுறது, எங்க ஐயா மருத்துவரையோ ஐயா சின்னையா அன்புமணியை பேசுறதோ இதெல்லாம் கூடாது. இவர்களை எதிர்க்க நீ கட்சி ஆரம்பிச்சா நீ நினைச்சினா கட்சி விட்டு போயிட்டே இரு. அவர்களுக்கு எதிராக அந்த கட்சி தொடங்கப்படலையே, அந்த கோட்பாட்டு தத்துவத்தை எதிர்த்து இது வரலையே, அதுக்கு எதிராக இது தொடங்கப்படலை, அப்படி இது வரல. இது எதிரி யாருன்னு தெரிஞ்சுதான் இது களத்துக்கே வந்திருக்கு. இந்த அரசியல் இயக்கம் பேசவே கூடாது. அவர்கள் விமர்சிக்கிறார், அதான் அதை விட்டுருங்க. அவர்கள் விமர்ச தாங்கிக்க, விமர்சனங்களை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறுகளை கடக்க தெரியாதவன் அற்ப வெற்றியை கூட தொடரும். இது உலகம் முழுமைக்கு இருக்கிற எல்லாரும் கற்பிச்சுட்டாங்க, எல்லாரும் கற்பிச்சுட்டாங்க. உன்னை விமர்சிப்பவனுக்கு நிரூபிக்க போராடாதே, உன்னை நம்பி நிற்கிறவனுக்கு உண்மையா இருக்க போராடு. இது லெனின். விமர்சனம் கூட ஒருவித பாராட்டுத்தான். நீ யாரையோ ஒருவனை பொறாமைப்பட வைத்திருக்கிறாய். இது ஹிட்லர். எல்லோரும் உன்னை பின்னாடி நின்று விமர்சித்தால் நீ எல்லோருக்கும் முன்னாடி நிற்கிறாய் என்று பொருள். கூட்டத்தில் யாராவது ஒருவன் எதிர்த்தால், யாரோ ஒருவன் எதிர்த்தால் நீ வளர்கிறாய் என்று பொருள். ஒரு கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று பொருள். விமர்சனம் இல்லாத வியர்க்காமல் விளையாட முடியாது. எங்கண்ணன் எனக்கு சொன்னது, விமர்சனம் என்பது வெறும் சொற்கள் தான், நம்மை காயப்படுத்தும் கற்கள் அல்ல. வைரக்கற்களை விட்டெறிந்தால் எடுப்போம், வெறும் கற்களை விட்டெறிந்தால் தடுப்போம். அவ்வளவு. உங்கண்ணே உங்களுக்கு சொல்றது, வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாத வளர முடியாது. விமர்சனங்களை உரமாக்கு, உன் லட்சியத்தை அதில் மரமாக்கு. அவ்வளவுதான். போட்டு அவன் பேசிட்டானே, இவன் பண்ணிட்டானே, நம்மை விமர்சிச்சு போடுகிற வலையொலியாளர்களுக்கு அதிகமாக எண்ணிக்கை சேர்ப்பது யார் தெரியுமா? Naam tamilar பிள்ளைகள் தான். அவன் வம்புக்கு என் படத்தை போட்டுருக்கான், அண்ணன் என்ன பேசிட்டான்னு பார்ப்போம். நீ 4 பேர் பார்க்கறத 40 ஆக்குற, 40 400 ஆக்குற, 400 4000 ஆக்குற, 4000 40,000 ஆக்குற, 40,000 4 லட்சம் ஆக்கிற. அது இருந்த இடத்துல காசு வருது. நல்லா நம்மளை திட்டி திட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அது சொன்னால திட்டி திட்டி பேசினாலும் வட்டியிலே சோறு வப்பா அப்படின்னு நம்மளை திட்டி திட்டி பேசி நம்ம வட்டியில சோறு ஊற்றிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். தவிர்த்து விடு, தவிர்த்து விடு. சும்மா போட்டு அதை எதையாவது பார்த்துருக்காத. அவன் உள்ள வர வைக்கிறதுக்கு பார்ப்பான்பா. எங்க ஊர்ல நான்லாம் படிக்கும்போது சில்கு சுமிதாவின் கவர்ச்சி நடனம்னு போட்டுருவான். அந்த அம்மா அது இருக்குதோ இல்லையோ தெரியாது, ஒரு நடனத்துக்கு கதாநாயகன் கதாநாயகெல்லாம் விட்டுட்டு பெரிய படமா சில்கு படத்தை போட்டுருவான். அப்ப நாங்கெல்லாம் அந்த சண்டை காட்சி அதை போடுவான், துண்டறிக்கை ஒன்று கொடுப்பான், துண்டு சிட்டு. சில்கு சுமிதாவின் கவர்ச்சி நடனம், ஜெயமாலினியின் கவர்ச்சி நடனம், அதிரடி சன் மயில் கூச்சரியும் சண்டை காட்சிகள் நிறைந்த படம், துபான் மெய். அது அந்த காலகட்டத்திலே துபான் மெயில் அப்படி ரிவால்வர் ரீட்டா அப்படி குதிரை அது மாதிரி அந்த சில்க் படத்தை போட்டு உள்ள குடிச்சு வர்றான்ல, அது மாதிரிதான் Seeman படத்தை போட்டு உள்ள திறக்க வைக்கிறது. இங்க கூட ரைமிங்க அதானே. செய்யாத அந்த தவற செய்யாத, எச்சரிக்கை. அறுக்கிற ஆட்டுக்கு இறை கொடுக்குற மாதிரி. நீ ஏன் கசாப்பு கடைக்காரனையே நம்புற? அவன் காட்டுவது கருணை அல்ல, கழுத்தை வெட்டுவதற்கான வேலை. நீ அங்க போய் சிக்காத. உனக்கான வலையொலி எதுன்னு தெரியலன்னா நீ எது களத்தில் நிற்கிற? நீயே வலையொலியா மாறுன்னு நான் கெஞ்சிட்டே நீ மாற மாட்ட. தலைவரை போல யோசி, ஆயுதங்கள் இல்லை இல்லை, என்னடா பண்ணலாம்? உயிரே ஆயுதம் ஏந்திரார், ஏந்திட்டார். உலகத்துல முதல் முதலா உயிரை ஆயுதமா ஏந்திய ஒரு புரட்சிகர படை சொல்வார். அதுக்கு முன்னாடி நம்ம பாட்டி வேலுநாச்சியார்ட்ட குயிலி தற்கொலை படையா இருந்தான்றாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பாட்டை சுந்தரலிங்கனாரும் அவருடைய அருமை காதலி வடிவும் இருந்தாங்கிறது நம்ம படிக்கிறோம். ஆயுத கிடங்குல உடல்ல எண்ணெய் கொட்டிட்டு எரிஞ்சு போய் தாக்கி அழிச்சாங்கிறது நம்ம படிக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த காலகட்டத்தில் இந்த நூற்றாண்டுல உயிரையே ஆயுதமாக ஏந்திய ஒரு புரட்சிகர விடுதலை படை ஒன்று இருக்குன்னா அது தலைவர் கட்டிய கரும்புலி படை தான். அப்ப எதுவும் இல்லைங்கும் போது அதை தொடர்ந்து பாருங்க. அப்ப நீ எதுவும் இல்லை, என்னை எவனுமே, நானே ஊடகம் தான் எடுத்து வச்சுக்க. நீ என்ன இங்க ஒரு கருவி, இங்க ஒரு கருவி, இங்க ஒரு கருவி, எதுக்கு? உன்னை திட்டுறவன்லாம் என்ன அப்படியா வச்சுறான்? பெரிய அரங்கம் போட்டு உட்காந்துட்டா பேசுறான், இப்படி வச்சுக்கிறான். இந்த Seeman இருக்கானே, அவன் இருக்கானே, அது ஒன்னால பேச முடியாதா? அப்படி பேச வேணாம், அப்படி வச்சுக்க.
நான் கூட எங்கள் அண்ணன்ட்ட சொன்னேன், பல்லு விளக்கிட்டே பேசலாம், எங்கே இவ்வளோ அவசரமாக கிளம்பிட்டு இருக்கேன்னு நினைக்கல, வாக்கு சீட்டுக்கு தான். வாக்கு இல்லை, எதிர்கால என் தலைமுறையின் வாழ்க்கை, அதை பாதுகாக்க போயிட்டு இருக்கேன். வீட்டுக்கு நான் உழைக்கிறேன், அது நாட்டை காப்பாற்றணும்ல. அப்போ நாடு நல்லா இருந்தால் தான் வீடு நல்லா இருக்கும், ஒவ்வொரு வீடு நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்கும். இது ரெண்டும் நல்லா இருக்கணும்னா ஒரு வழிதான் இருக்கு, ஒரே ஒரு ஓட்டு விவசாய சின்னத்துக்கு கேட்டு போய்கிட்டு இருக்கேன், நீங்களும் போடுங்க, அவ்வளோதான். வணக்கம். பல்லு விளக்கிட்டு காய்கறி வெட்டிக்கிட்டு பசிக்குது சமைக்கிறேன். இந்த பாருங்க அரிசி காய்கறி வெட்டி சமைக்க போறேன். உப்பிட்டவரை உயிருள்ளவரை நினைங்கிறாங்க, உணவிட்டவரை நினைக்க வேணாமா? கொஞ்சம் நினைங்க, கொஞ்சம் நினைங்க. ஒரே ஒரு வாக்கு, ஒரே ஒரு வாக்கு விவசாயி. வணக்கம். இது எடுக்க முடியாதா? அப்படி கழுவி வச்சுட்டு இதுக்கு பிசி ஸ்ரீராமன், சந்தோஷ் சிவன், ரவிவர்மன் என் தம்பியெல்லாம் கூட்டிட்டு வந்து அண்ணா அப்படி வச்சுக்கிறேன் அப்படியா எத்தனையோ தடவை சொல்லியாச்சு. ஆனா வெளியில போய் சொல்லு, வாய் நல்லா பேசுறது. அண்ணன்ட்ட வந்து அது எப்படின்னு, ஏ போடா போட, என் தேவை இருக்கிறத பயன்படுத்து, என்ன இருக்கோ பயன்படுத்து, என்ன இருக்கோ பயன்படுத்து. உனக்கு எல்லாமே வாழ்ந்து காட்டிய ஒரு தலைவன் இருக்குது. அது ஆயுதம் இல்லை, தோட்டா இல்லைங்க, தோட்டா இல்லைங்க, என்னங்க பண்ணலாம்? ஒரு மனுஷன் வச்சுக்கிறாரு பாருங்க, சைக்கிள் பிரிவிலுக்கு போடுற பால் ரச குண்டை தோட்டா செஞ்சிடலாம்னு முடிவெடுத்து சைக்கிள் பால் ரச குண்டு, அதுல எல்லா பால் ரசம் செய்ய முடியாது, தரமான பால் ரசம் வாங்கி கொண்டு உருக்கி தோட்டா செஞ்சு சண்டை போட்ட ஒரு வீரன் உலக வரலாற்றுலையும் பார்த்திருக்கியா? நம்மால் தான். ஏ அவன் கிபீர்னு விமானத்துல குண்டத்துக்கு கொண்டாந்து போட்டுறான், நம்ம மேல போட்டுறான், அவன் வெடிச்ச செத்துறான். வெடிக்காத குண்டு இருக்குல்ல, அது வெடிக்கல அப்படி இருக்குன்னா அந்த குண்டை தூக்கிட்டு வாடான்ட்டு அந்த குண்டை நொறுக்கி அதுல உருக்கி அதை தோட்டாவா செஞ்சு சண்டை போட்டான். அப்ப எப்படி இருக்குது? இதுதான் நான் சொல்ற தற்சார்பு. இருக்கிறது எதுவோ அதே வலிமையாக்கிடணும். அப்படிதான் நீ பார்க்கணும். எனக்கு பூட்ஸ் வேணும், நெஞ்சு கவசம் வேணும், எனக்கு AK-47 வேணும், தலை கவசம் வேணும், அதெல்லாம் இருந்தால் தான் நான் சண்டைக்கு போவேன்னா நீ உட்காரு ஓரமான்றாரு. இவர் ஒரு துப்பாக்கி 6 to 10 தோட்டா தான் எண்ணி கொடுப்பாரு. ரப்பர் செருப்பு தான், பனியன் தான், கைலி தான், மடிச்சு கட்டிக்கிட்டே ரப்பர் செருப்பை போட்டுக்கிட்டு சண்டைக்கு போனா சண்டைக்கு போனவனோட நான் நின்று நான் பார்த்தேன். இதெல்லாம் ஏன் சொல்றேன்? இருக்கிறது உன் கையில கட்டதான் இருக்கா, அதான்டா உலகத்தில் தலை சிறந்த ஆயுதம். விளக்கமாறு தான் இருக்கா, அதான்டா ஆகச்சிறந்த ஆயுதம். தேஞ்ச செருப்பு தான் இருக்கா, அதான்டா ஆகச்சிறந்த ஆயுதம். வச்சா அடா, அவ்வளவுதான். இல்லைங்க எனக்கு AK-74 பாட்டி சொன்னதான் நான் சண்டைக்கு போவேன்னா அவன் போட்டு தள்ளிடுவான். ஒரே தோட்டம் போக வேண்டியதுதான். அப்ப நீயே வலிமை மிக்க ஊடகமா மாறு. உனக்கு நீயே பேசு, உனக்கு நீயே பேசு.
கண்ணா பண்ணான்னு பேசி வைக்காத. ஒரு கருத்து அண்ணன் இதை ஒட்டி பேசியிருக்காங்க, அந்த கருத்தை ஒட்டி கருத்து பதிவிடு. ஒரு செய்தி வருது, டெல்லியில் நடந்த விவசாய போராட்டம், வேளாண்குடி மக்கள் போராடுறாங்க, அந்த போராட்டத்தின் பக்கம் இருக்க நியாயத்தை சொல்லி போராட்டம் வெல்வதற்கு வாழ்த்துக்கள் எல்லாம் போட்டு விடு. அதை விட என்ன ஒரு இது செய்தி தேவை இருக்குது? அவ்வளவுதான். வள்ளலார் பெருவழியில போய் நீ என்ன நீ அடிக்கல் நாட்டி நீ மத்திய அரசு நீ இது பண்ற, வேற இடத்துல போய் கட்டு. பல ஆண்டுகளா நாங்கள் வழிபட்டு வர்ற பல லட்சக்கணக்கான மக்கள் கூடி வழிபடுகிற அந்த பெருவழியில தான் நீ வந்து இது தொடங்குவியா? செய்யாத அப்படின்னு ஒரு கருத்து. இவ்வளவுதானே. இப்ப அண்ணன் கேட்கிறேன்ல, சொந்தமா ஒரு விண்ணூர்தி கூட கிடையாது உனக்கு, எதுக்கு 5000 ஏக்கர்ல விண்ணூர்தி நிலையம் ஏர்போர்ட்டு? அது எங்க ஏர்போர்ட் கட்டக்கூடாது, ஏர்போர்ட்டி உழணும். இவ்வளவுதானே பதிவு. இதை பேசிட்டு வைக்க வேண்டியதானே. இருக்கவே இருக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவு, போட்டு அனுப்பிவிடு, பரப்புறத வேலை. நீ எனக்கு போடு, நான் எல்லாருக்கும் பரப்புறேன். அப்ப இதுல என்ன வழி இருக்குது? நமக்கு நாமே ஊடகம். ஐயா ஸ்டாலின் நடந்த நமக்கு நாமே கிடையாது இது, அது நமக்கு நாமமே, அது நமக்கு நாமே கிடையாது. இது நமக்கு நாமே ஊடகமா மாறணும். நமக்கு வழி கிடையாது, நம்ம ஒவ்வொருத்தரும் ஊடகம். அதை செய்யணும். செய்யணும்னா ஒழுங்கா செய்யணும், முறையா செய்யணும். இப்போ எல்லாரையும் திட்டி திட்டி செய்ய வச்சு, தம்பி துருவன் விட்டுட்டான், அந்த என் தம்பி வெற்றிச்சீலன் பண்ணிட்டு விட்டுட்டான், தம்பி பாலமுரளி பண்ணிட்டு விட்டுட்டான். இப்பெல்லாம் செய்யுங்கடா டே, தயவு செய்து செய்யுங்கடா. ஒரே நாள்ல எல்லாரும் வந்துட மாட்டான். நான் முத முத இயக்கம் தொடங்கும் போது எல்லாரும் வந்துட்டீங்களா? இத்தனை பேர் வந்துட்டீங்களா? சரி, நீ முத முத தேர்தலில் நின்ன 2016 இத்தனை லட்சம் பேர் ஓட்டு போட்டானா? இல்லை, 4.5 லட்சம் பேர் தான் போட்டிருந்தான். அடுத்து 17.5 லட்சம் போட்டான். அப்புறம் 31 லட்சம் 32 லட்சம் பேர் போட்டான். இனி 62 லட்சம் பேர் போடுவான். அப்புறம் 1,20,00,000 பேர் போடுவான். அப்படிதான் வரும் தம்பி. ஒண்ணு ஒன்னாதான் 100, ஒரே நேரத்துல 100 இல்லை. 1 2 3 4 5 6 அப்படித்தானே.